ஒற்றுமை பற்றி பேசி வருகிறீர்கள், ஆனால் பிரிவினைவாதம் செய்கிறீர்கள்.
ம் ம்
உதாரணம், தௌஹீத் ஒரு அமைப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒருவர் மீது ஒருவரை குறை கூறி அது பத்து அமைப்புகளாக ஆக்கிவிட்டீர்கள். அதுபோல் அது ஒற்றுமைக்கு அழகா? அதுபோல் ஒருவருடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள் ஆராயாதீர்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனால் நீங்கள் நீங்கள் நமது இயக்கமாகிய தமுமுக, இந்திய தௌஹீத் ஜமாத் மற்றும் பல அமைப்புகளை அமைப்புகளின் குறைகளை துருவி ஆராய்ந்து அது பொது மேடையில் அவர்களை குறைகளை திட்டி திட்டுகிறீர்கள். இது அதுவும் அவர்களுக்கு பட்ட பெயரும் சூட்டுகிறீர்கள். இது மார்க்கத்துக்கு உட்பட்டதா, புறம்பானதா? இது மார்க்க அறிஞருக்கு அழகானதா என்று விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.
ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாருன்னா, ஒற்றுமையை சொல்லக்கூடிய நீங்கள் பிரிவினையை உண்டாக்கிட்டீங்க என்று சொல்கிறாங்க. அதாவது முதல் விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் மார்க்கத்தில் எந்த ஒரு இடத்துலையும் குரான்லேயோ ஹதீஸ்லேயோ ஒற்றுமையை பற்றி சொல்லவே இல்லை. எல்லாம் ஒத்துமையாக இருக்குன்னு எங்கேயாவது இருக்கா? ஒரு வசனம் இருக்கா குரானில்? இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையை பற்றி சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லவே இல்லை. இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா சொல்கிற இடங்கள்ல எல்லாம் ஒற்றுமைக்கு வேட்டு தான் வைக்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய சட்டங்கள்லாம் இருக்கிறது. இப்போ உதாரணமாக வரதட்சணை வாங்காதீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ வாங்கினவனுக்கு உங்களுக்கு சண்டை வராமல் இருக்குமா? குரான் உங்களுக்கு என்ன சொல்லுது? நன்மையை ஏவு, தீமையை தடுன்னு சொல்லுது. தீமையை தடுத்துங்கன்னு இறங்கிட்டாலே ஒற்றுமை எப்படி வரும்? அல்லாஹ் எடுத்து தர்ற அந்த மேட்ரை தீமைக்கு எதிராக நில்லு, கையால் போய் தடு, வாயால் தடுன்னெலாம் சொன்னால் அப்போ தீமை செய்பவர்களை போய் டா இப்படி செய்யாதுன்னு நீங்கள் சொன்னீர்களே ஆனால் அங்கே ஒத்துமை வருமா? ஒத்துமை வரவே வராது. ஒற்றுமை வர்றதா இருந்தால் அல்லாஹ்வுடைய வேதத்தில் என்ன இருக்காது? தீமையை தடுக்க சொல்லி வசனம் இருக்காது. தீமையை தடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது அப்போ எங்கெல்லாம் ஒரு குடிகாரன்ட்ட போய் நீ குடிக்காதன்னா அவனுக்கு நமக்கும் சண்டை வரத்தான் செய்யும். வட்டி வாங்குறவன்ட்ட போய் நீ வாங்காதன்னு சொன்னால் வாங்குறவன் ஒரு கோஷ்டியாக, வாங்காதவன் ஒரு கோஷ்டியாக ஆகத்தான் செய்வான். அதுதான் அல்லாஹ் கட்டளை அப்படித்தான் போடுகிறான்.
அதே மாதிரி வந்து ஒரு ஊரில் பூரா எல்லாம் சேர்ந்து வரதட்சணை வாங்கிட்டு இருக்கிறாங்க, ஒத்துமையாக வாங்குறாங்க, பேசாமல் இருந்துக்குருவோம் அப்படின்னு இருந்தால் அப்போ என்னவாயிரும், வரதட்சணையில் எல்லாம் மூழ்கி போய் கிடப்பாங்க. நம்ம சொல்லி திருத்தி பத்து பேர் வாங்காதவனை மாற்றணும்னு வைங்களேன், இவன் அவனு வேறையா போயிடுவாங்க. இப்போ எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க, ஒன்றா இருந்தவன் என்னவாயிருவான், பிரிஞ்சிருவான். அப்போ இஸ்லாத்தில் குரானில் ஏ டு செட்டு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்களே ஆனால் கண்டிப்பாக சமுதாயத்தில் எதிர்ப்பு வரும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை சொன்னாங்களே, அவங்களுடைய கேரக்டரில் ஏதாவது குறை இருந்துச்சா? அவங்க பண்பாட்டில் ஏதாவது குறையா? அவங்களுடைய அணுகுமுறையில் ஏதாவது தப்பு இருந்திருக்குமா? அப்போ ஏன் அடித்தான்? அவங்கள விட மென்மையை யாருக்குங்க சொல்ல முடியும்? அவங்களோட பக்குவமாக யாருக்கு சொல்ல முடியும்? ஆனாலும் போய் என்னஞ்சாங்க, அவ்வளோ அற்ப அப்பளுக்கு இல்லாத ஒரு வாழ்க்கையை நாற்பது வருஷம் வாழ்ந்து காட்டிவிட்டு அவங்க போய் சொல்கிறாங்க. சொல்கிற மேட்ரு என்னவா இருக்கு? அடி உழுவுற மேட்டராக இருக்கிறது. லாயிலாக இல்லல்லாவே ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கிறதானங்க. லாயிலாக இல்லல்லாக்க என்ன அர்த்தம்? அல்லாஹ் வணங்குன்னு சொன்னால் சண்டை வராது. லாயிலாக இல்லா கதை அர்த்தம். அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதன்ற சண்டை வரும்ல, அப்படி தானே களிமா இருக்குது. லா இல்லைன்னு தானே ஆரம்பிக்குது. லா இலாஹ இல்லல்ல, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படின்னா என்ன, இது இல்லை அது இல்லைங்கும் போது அதை வணங்குறவன் அடிக்க வரத்தானே செய்வான். அப்போ அல்லாஹ்வை தவிர அல்லாஹ் வணங்குன்னு மட்டும் சொன்னால் உங்களை எவன் அடிக்க மாட்டான். ஏ அல்லாஹ் தவிர அதை வணங்காத, கபரை வணங்காத, கபருக்காரன் அடிக்க வருவான். கல்லை வணங்காத, கல்லுக்காரன் அடிக்க வருவான். சூரியனை வணங்காத, சூரியன்காரன் அடிக்க வருவான். அப்போ நம்ம வணக்கத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, அல்லாஹ் வணங்குன்னு சொல்லாமல் வேற எதையும் வணங்காத நெகட்டிவா எதிர்மறையா சொன்னால் அதில் எப்படி ஒத்துமை வரும்? அப்போ இஸ்லாத்தை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா என்ன, நீங்கள் சொன்ன ஒத்துமைன்ற ஒரு வாதம் இருந்தால் சமுதாயம் நாசமாக அழிஞ்சு போயிடும். எல்லாம் சேர்ந்து சினிமா பாரு, எல்லாம் சேர்ந்து விபச்சாரம் பண்ணு, எல்லாம் சேர்ந்து தண்ணி அடி, எல்லாம் சேர்ந்து வரதட்சணை வாங்கு, ஊரில் என்னென்ன அக்கிரமம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் சேர்ந்து அப்போ தான் ஒத்துமையாக இருக்கும். அதை தவிர நீங்கள் எப்போ சத்தியத்தை எடுத்து சொன்னீங்களோ அது ஒத்துமையை குலைக்கும். அப்போ குரானில் வந்து என்ன செய்கிறான், அல்ல அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கணுங்கிறான், அதனால்தான் சிறந்த சமுதாயம்ங்கிறான். குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீங்க. எதனால? தாமுருன பில் மாரூஃப், நல்லதை எடுத்து சொல்றீங்க. ஓ தன்ஹவுன் அனில் முன்கர், தீமையை தடுக்கிறீங்க, அதனால சிறந்த சமுதாயம். அப்ப தீமையை தடுக்கிறீங்க அதனால சிறந்த சமுதாயம்னா செய்யணும்னு விளங்குது இல்ல, செஞ்சா எப்படி ஒத்துமை வரும்? தப்பு செய்யறவன் அவன் தப்பை சுட்டி காட்டினா எப்படிங்க ஒத்துமையா இருப்பான்? அதனால நீங்க என்ன விளங்கிக்கணும், இஸ்லாத்துல ஒரு இடத்துலையும் குரான்லயோ ஹதீஸ்லையோ ஒற்றுமையாயிருங்கள்னு சொல்லவே இல்லை. என்ன சொல்லப்பட்டிருக்கு? வஅத்தஸிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிறை எல்லாரும் சேர்ந்து பிடிங்கன்னு தான் இருக்குது. இதுதான் ஒற்றுமை என்னும் கயிற்று இவங்க இஷ்டத்துக்கு அர்த்தம் செய்வாங்க. அப்படி ஒரு வாசகமே அதில் இல்லை. குர்ஆன்ல எப்படி இருக்கிறது? வாத்தசிமு, பிடித்து கொள்ளுங்கள், பி ஹப்லில்லா, அல்லாஹ்வுடைய கயிறு. அல்லாஹ்வுடைய கயிறு என்பது குர்ஆன். அல்லாஹ்வுடைய கயிறை நீங்கள் பிடியுங்கள், அனைவரும் சேர்ந்து பிடியுங்கள். அந்த ஒத்துமை ஒன்று தான் இருக்கிறது. எந்த ஒத்துமை? சத்திய மார்க்கத்தை நம்ம சொல்லணும். யாரு கரெக்டுன்னு போடுறதோ அவன்லாம் வந்து வந்து சேரணும், கொள்கையில் கரெக்டாக நிற்கணும், இதை நோக்கி எல்லாரும் வரணும். அந்த ஒற்றுமை தான் இஸ்லாம் சொல்கிற கொள்கையில் ஒற்றுமை. ஒரே கொள்கையை நோக்கி எல்லாத்தையும் அழைக்கணும். அந்த கொள்கை பிடிக்காதவங்க போகத்தான் செய்வாங்க, போயிட்டு போகிறாங்க. கொள்கையில் சரியான ஆளுக்கு மட்டும் வரட்டும். இப்படித்தான் மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அதனால ஒத்துமையை நம்ம நம்மளும் ஒரு காலத்துலையும் ஒற்றுமையை பற்றி என்ன செய்யலை, ஒற்றுமையை இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது என்று சொன்னதே கிடையாது. அது இல்லை என்பதுதான் நம்ம சொல்கிறோம். எப்படி அதாவது சத்தியத்தை சொல்கிறவனையும் அசத்தியவாதியும் எப்படி சமநிலையில கொண்டு வைக்க முடியும்? ஒற்றுமைடா தானே. ஒற்றுமைக்கு என்ன அர்த்தம் செய்கிறீங்க? கெட்டது செய்கிறவனு நல்லது செய்கிறவனு சமம் என்று ஆக்க பார்க்குறீங்க. ஒரு காலம் சமம் கிடையாது. தீமையை தடுக்கிறவனும் தீமையை செய்கிறவனும் சமமா? ரெண்டு பேரும் ஒன்றாக முடியுமா? அப்போ இன்னும் சொல்ல போனால் உங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? உங்களுடைய குல்லியன்கான ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் ஒற்றுமைக்கு எதிரான வாசகத்தை பாருங்க. அல்லாஹ் எப்படி சொல்கிறாண்டு, குல்லியன்கான ஆபாவுக்கும் அபு அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும் அசீரத்துக்கும் வா அம்பாலு நிக்தரப்துமுஹா வ திஜாரத்தும் தக்ஸவுன கசாதகா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் பி சபீலிஹி ஃபதரப்பசு ஹத்தா யாத்தி அல்லாஹு பி அம்ரிஹின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் செய்கிற வியாபாரங்கள், நீங்கள் செய்கிற விவசாயங்கள், இதுகளெல்லாம் அல்லாவை விட ரசூலோட பெருசாக உங்களுக்கு தெரிந்தால் உங்களை வேதனைக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கீங்கிறான் அல்லாஹ். அப்போ என்ன செய்கிறான்? அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி வாப்பாவை ஏற்று நில்லுங்கிறான். அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி புள்ளை ஏற்று நில்லுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி சொந்த பந்தங்கள்லாம் ஏற்று நில்லுன்னு சொல்கிறான். அப்போ வந்து ஒத்துமை உழைக்க செய்யுது இது. அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி, மார்க்கத்துக்காக வேண்டி தந்தையையும் பகச்சிக்க, தாயையும் பகச்சிக்க, கொள்கைக்கு பக்கம் நில்லு, வாப்பா எதிரியாக வந்தாலும் எதிரியாக வந்துட்டு போறாரு. அப்போ இது எங்கே ஒற்றுமை இருக்குது மார்க்கத்தில்? இதை நம்ம முதல்ல இப்போ இந்த ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொன்ன காரணத்தினால தான் நம்ம திருந்தாமல் இருக்கிறோம். திருந்துவது தான் மேட்ரு, ஒற்றுமை மேட்ரு கிடையாது. எல்லாம் திருந்துவோம், எதெல்லாம் தப்பு அத்தனை தப்பை விடுவோம். இப்படி நீங்கள் பிரச்சாரம் பண்ணி பார்த்தால் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே இந்த மக்கள்லாம் திருந்திருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒத்துமையாக நம்ம எல்லாம் தப்பு செஞ்சுட்டு போயிடுவோமே அப்படின்றே சொல்லி சொல்லி ஒத்துமை இன்னும் பெரிய ஒரு சிறந்த ஒரு காரியம் மாதிரி சொல்லி சொல்லி கொடுத்து அவன் எவனும் தப்பு கூட மாட்டேங்கிறான். ஏன்? அவனுக்கு ஒத்துமை ஃபர்லுன்னு எவனும் சொல்லி கொடுத்தான், தப்பாக சொல்லி கொடுத்து விட்டாங்க. அப்படிலாம் மார்க்கத்திலே ஃபஸ்ட்டு விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஏன் பல துண்டாக பிரிஞ்சிட்டீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம தௌஹீதுக்கு முன்னாடி என்னமோ எல்லாம் ஒன்றா இருந்த மாதிரி நம்ம வந்த பிறகு நிறைய பிரிஞ்ச மாதிரி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க.
இதுவும் தவறான கேள்விதான். ஏன்னு கேட்டால் நம்மளை விட்டுருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குனாங்கல்ல, அது ஏன் பிரிஞ்சு? நம்மளை நம்ம சாதாரண மனிதர்கள் உண்டாக்குன இயக்கம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ரசூலுல்லாஹ்வுடைய இயக்கமா? நம்ம உண்டாக்குன ஒரு இயக்கம் வழங்குதா? அதில் பிரிகிறது பெரிய ஆச்சரியமானது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்குன உம்மத்து தான் யார்? சஹாபாக்கள். அவங்களோட நேரடி வார்ப்பு, நேரடி பயிற்சி, நேரடியாக உருவாக்கப்பட்டவர்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பிறகு அவங்களுக்குள்ள யுத்தம் செய்கிற அளவுக்கு ரெண்டா போனாங்களே, அது அதுக்கு என்ன கேள்வி கேட்பீங்க? இதே மாதிரி கேட்குறதா இருந்தால் அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சஹாபி தான், ரசூலுல்லாஹ்வுடைய மச்சினவர். அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். யார் ஆட்சியில் இருப்பது என்பதற்கு சண்டை. இவரும் ஆயுதம் தூக்கி படை திரட்டிக்கிட்டு போகிறாரு, அவரும் படை திரட்டிட்டு வர்றாரு. இவங்க அவங்கள வெட்டுறாங்க, அவங்க இவங்கள வெட்டுறாங்க. இங்கேயும் சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க, அங்கேயும் சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அப்போ இதை பார்த்துவிட்டு என்ன பெரிய ரசூலுல்லாஹ் வந்தார் பெரிய அப்படின்னு அவங்கள அடிச்சுக்கிட்டாங்கன்னு கேட்க இயலுமா? இது எதை காட்டுகிறது? யார் உண்டாக்குனதா இருந்தாலும் இதெல்லாம் நடக்கும். அங்கே நடந்தால் நீங்கள் உண்டாக்குன்னு நடக்கான்னு சொல்ல முடியுமா? நாங்கள் எங்கேயாவது சொன்னோமா தௌஹீத் ஜமாத்து பிரியவே செய்யாதுன்னு சொன்னோமா? இன்னும் பிரியலாம். அதல்ல மேட்ரு. எது சரின்னு பாருங்க. நாலு துண்டா பிரிஞ்சுன்னு சொன்னால் இந்த நாலில் எது சரி அதை சிந்திக்கணுமே தவிர பிரியாதுன்னு யாருக்காவது கேரண்டி கொடுக்க இயலுமா? ஆயிஷா நாயகி அலி ரலியல்லாஹு யாரு? ஒன்று ரசூல்லாவுடைய மனைவி, நமக்கெல்லாம் தாய். ஒன்று வந்து ரசூல்லாவுடைய மருமகன். அப்போ அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு யுத்தம் செஞ்சுக்கிட்டாங்க? ஆயிஷா நாயகி தலைமையில் படை திரட்டிட்டு போனாங்க. ஒட்டக போர் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஆயிஷா நாயகி தலைமையில் ஒரு படை, அலி ரலியல்லாஹு தலைமையில் ஒரு படை. இங்கேயும் சஹாபி அங்கேயும் சஹாபி, இங்கேயும் கொல்லப்பட்டாங்க அங்கேயும் கொல்லப்பட்டாங்க. இப்போ நம்ம எல்லாம் கொல்லவெல்லாம் போலே இன்னும் நமக்குள்ள நாலு சின்ன நம்ம நாலு திட்டு திட்டுறோம், அவன் நாலு திட்டு திட்டு, இது இந்த அளவுல அவன் ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே என்ன நடந்திருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன. அதுக்காக நம்ம வந்து ரசூல்லா மட் அப்படி அர்த்தம் செஞ்சுக்கிற கூடாது. எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டால், எந்த நபியுடைய தயாரிப்புக்கும் பிரிய மாட்டார்கள்னு கேரண்டி கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். நபியுடைய தயாரிப்புக்கு கேரண்டி கிடையாட்டி நம்ம தயாரிப்புக்கு என்ன யார் கேரண்டி கொடுப்பாங்கிறேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின உம்மத்தாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான்? பல மாதிரி ஆக்குவான், என்ன ஆகுதுன்னு பார்க்குவான், யார் கரெக்டான பாதையில் போகிறான்னு சோதித்து பார்ப்பான். அதை வந்துக்கிட்டு அதனால இப்போ சஹாபாக்கள் அடிச்சுக்கிட்டதுனால ரசூல்லா சொன்ன சரியில்லைன்னு யாராவது சொல்லுவீங்களா? சஹாபாக்கள் வெட்டிக்கிட்டு கொத்திக்கிட்டு இறந்து போனாங்க, அதனால வந்து அவங்களுடைய கொள்கை கோட்பாடு ரசூல்லா ஒன்றுமே கரெக்டாக செய்யலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அவர் ரசூல்லா கையில் கிடையாது. அது யார் உருவாக்கின சமுதாயமாக இருந்தாலும் இதுகளெல்லாம் மனிதன், நம்ம எல்லாரும் மனிதன். இப்போ எனக்கு ஒரு சொந்த நோக்கத்துக்காக வேண்டி நான் ரெண்டாக உடைக்க நினைக்குவேன், உங்களுக்கு ஒரு சொந்த நோக்கத்துக்காக வேண்டி நீங்கள் ரெண்டாக உடைக்க நினைப்பீங்க.
ஒரு ஒரு இயக்கம்னு இருக்கும் பொழுது மக்கள் வளர்ந்துட்டாங்க, வளர்ற வரைக்கும் ஒன்றா இருப்பாங்க, எந்த இயக்கமாக இருந்தாலும். ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு பணம் காசுலாம் புழங்கின பிறகு மக்கள்கிட்ட செல்வாக்கு வந்த பிறகு ஒருத்தன் நினைக்குவான், இந்த செல்வாக்கை வச்சு நம்ம ஒரு எம்எல்ஏ ஆனால் என்னன்னு ஒருத்தன் நினைக்குவான், இந்த செல்வாக்கை வச்சு நம்ம சில்லர் அடித்தா என்னன்னு இன்னொருத்தன் நினைக்குவான். அது நானாக இருக்கலாம், நீங்களும் யாராக வேணாலும் இருக்கலாம். அப்போ அவன் என்ன செய்வான், அப்போ இவங்களோட இருந்து அவங்க எல்லாம் முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே, இதை விட்டு போனால் தான் நம்ம செய்ய முடியும்னு ஒருத்தன் நினைக்கத்தான் செய்வான். இப்படி ஒவ்வொருத்தரும் பலவிதமான நோக்கங்கள் கொண்டவர்களாக இருக்கும் பொழுது அப்படி வெளியே போயிட்டு ஒவ்வொருத்தரும் கொள்கை வேஷம் போடுவார்கள். அது நாம போடுற கொள்கை வேஷமாக இருக்கலாம், மற்றவங்க போடுற கொள்கை வேஷமாக இருக்கலாம். நீங்கள் எடை போட்டு பார்த்து சிந்திச்சு யார் சரியா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் மூளையை செலவழிச்சோம் என்று சொன்னால் நாலா பிரியிட்டு நாற்பதா பிரியட்டு, அந்த நாலுலையும் நாற்பதுலையும் எது சரின்னு விளங்க முடியுமா முடியாதா? நீங்கள் சிந்திச்சு பார்த்து விளங்கிக்கிற வேண்டியதுதான். அப்போ இப்படிலாம் எப்போ நாலு விதமாக வந்ததுக்காக வேண்டி நீ சிந்திச்சு பார்க்க மாட்டியா? நான் கேட்குறேன், ஏற்கனவே மதுஹபு அது இதுன்னு எத்தனை இது அத்தனையும் பிரித்து இது கரெக்டுன்னு கண்டுபிடிச்சிய, இதை கண்டுபிடிக்க இயலாதா? சாபி ஹனபி எத்தனை வகையாக இருந்தீங்க, அதுகளையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி தான் சரின்னு கண்டுபிடிச்ச உனக்கு உன் கண்ணு முன்னாடி ரெண்டாக பிரிக்கிறாங்களே, எவன் பக்கம் கரெக்ட் இருக்குன்னு எடை போட முடியாது, யார் பக்கம் அதிக தப்புன்னு உனக்கு கண்டுபிடிக்க முடியாதா? யார் பக்கம் குறைந்த அளவுக்கு நன்மை இருக்குன்னு உனக்கு கண்டுபிடிக்க முடியாதா? அப்படி நல்லா கேட்க மாட்டானா? அதனால வந்து இந்த பிரிவினைகள் எல்லாம் நடக்கும் என்று இப்போ இப்போ நீங்கள் நாலு அஞ்சு சொன்னார் அவர், தமுக தௌஹீத் ஜமாத் அப்படி சொன்னார். இன்னும் பிரியலாம், இன்னும் நடக்கலாம், அதெல்லாம் யாருக்கும் கேரண்டி கிடையாது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து விட்டால் இது ஜென்மத்துக்கும் இது அப்படி ஒருத்தரும் போக மாட்டார்கள், போகவும் செய்வார்கள், விரட்டப்படவும் செய்வார்கள், ஒருத்தன் தரையில் அடி தூக்கி போடவும் செய்வார்கள். அவன் சொந்த நோக்கத்தை அவனு போய் கொண்டும் இருப்பான், போய் கொண்டு புதுசாக அதை விட சிறந்த மக்கள் வந்து கொண்டும் இருப்பார்கள். ஒரு இயக்கம் என்று இருந்தால் வரவும் போகவும் இருப்பார்கள். அதில் அவங்கவுங்க வந்து கரெக்டாக சீர்தூக்கி பார்த்து உங்கள் கடமை என்ன, இப்படிலாம் இருக்காங்கன்னு குழம்பி போயிடாம, சரி இவங்க இதில் இந்த உள்ளதில் எது கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, இந்த இருக்கிறதுல என்னென்ன பேரெல்லாம் நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த பேரெல்லாம் வச்சு இதில் எது உள்ளதில் பரவாயில்லை, எதில் இருந்தால் நமக்கு நல்லது, எல்லாத்தையும் ஆதரிச்சக்கூடாது. வந்தவனெல்லாம் ஆதரிச்சிட முடியுமா? ஒவ்வொருத்தனும் ஒரு நோக்கத்தை சொல்லிக்கிட்டு தான் வருவான். நீங்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்கும் சொல்ல இயலாது. அது தௌஹீத் ஜமான்னு சொல்ல இயலாது, யாருக்கும் சொல்ல இயலாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான இயக்கம் எதுவுமே கிடையாது. இருக்கிறதுல பார்த்தா எது கொஞ்சம் நல்லா இருக்குது, எதில் கொஞ்சம் தூய்மை இருக்கிறது, எதில் கொஞ்சம் தியாகம் இருக்கிறது, எதில் கொஞ்சம் அர்ப்பணிப்பு இருக்கிறது, எதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது, இதை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதன் பக்கம் நீங்கள் நின்று கொள்ளணுமே தவிர நீ ஏன் ரெண்டாக போன, நீ ஏன் மூணாக போனேன்னு கேட்பது வந்து அது அல்லாஹ்வுடைய வேலை, நம்ம கையில் எதுவும் கிடையாது. யாருக்கும் அல்லாஹ் அந்த கேரண்டி கொடுக்கவே இல்லை. ரசூல்லா மௌத்தா போனவனையே ரெண்டு குரூப்பாக போயிட்டாங்களே, மௌத்தா போயிட்டாங்க, ஒரு ஒரு ஆள் மௌத்தா போகலங்கிறாரு, ஒரு ஆள் போயிட்டேங்கிறாரு. இதை விட என்ன இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தவனை மூணு நாள் சென்று அடக்கம் பண்ணுறாங்க. ஏன் மூத்தா போனது முடிவு எடுக்கலைங்க? உமர் லீலான்னு சொல்கிறாரு, மூத்தா போகலங்கிறாரு, கொன்று விடுவாங்கிறாரு. யாராவது மூத்தா போனதா சொ இதை விட என்ன பிரிவு என்ன வேணும்? அது ஏதோ கடைசியில் ஒன்றாக்கிட்டாங்க, ஒன்று ஒன்று ரெண்டு விஷயங்களில் ஒன்றாக்கிட்டாங்க, ஒன்று ரெண்டு விஷயங்களில் ஒன்றாகாமல் சண்டையும் போட்டு கொண்டார்கள். அப்போ இதுகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், சீர்தூக்கி பார்க்கணும். இதை அது அடுத்து புரிஞ்சுக்கிறணும். அடுத்து என்னென்னு கேட்டால், ஒவ்வொருத்தருடைய குறைகளை துருவி துருவி நீங்கள் வந்து ஆராயிறீங்க அப்படிங்கிறாங்க. துருவி துருவி ஆராயக்கூடாது மார்க்கத்தில் கண்டிப்பாக. ஒரு அழகான விஷயம் தான் சொல்கிறாரு. துருவி துருவி என்ன செய்யக்கூடாது? ஆராயவே கூடாது தான். கண்டிப்பாக துருவி துருவி ஆராய்வது வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தில் தடுக்கப்பட்டது. வலாத்த ஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். துருவி துருவி ஆராயன்னா என்ன அர்த்தம்? நம்மளை நோக்கி ஒரு ஆள் புகாரை கொண்டுகிட்டு வந்து என்ன செய்கிறாரு? ஒரு நிர்வாகி, தௌஹீத் ஜமாத்தில் ஒரு நிர்வாகி இருக்காருன்னு வைங்க. அவர் என்ன செய்கிறாரு? நாங்கள் வீட்டில் போய் தேடி பார்த்து என்ன அப்படிலாம் கண்டுபிடிக்கிறது கிடையாதுங்க. ஒரு நிர்வாகியை பற்றி நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஆதாரம் கிடைத்து அதை கொண்டுக்கிட்டு வந்து ஜமாத்தில் கொடுத்து, இந்த ஆள் இப்படி இருக்காருங்க, இல்லாட்டி நடவடிக்கை எடுங்க, இல்லாட்டி வந்து நான் ப பப்ளிஷ் பண்ணி விட்ருவேன், உங்கள் ஜமாத்தில் இப்படி ஆள் இருக்கலாமான்ட்டு ஒரு புகாராக தர்றாரு. அதை விசாரிக்கிறதுக்கு பேர் துருவுறதா? துருவுறதுன்னு எப்போ வரும்? நம்மளாக போய் தேடி தேடி பின்னாடியே போய் ஆள் வச்சு ஸ்பை வச்சு பார்த்து கண்டுபிடிச்சா துருவுறதுன்னு வரும். தௌஹீத் ஜமாத்தில் யார் மீதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது புகாராக வந்து வெடித்து அது ஒரு இஷ்யூவாகி ஜமாத்து பேரை கெடுங்கிற அளவில் வரும்போது, என்னங்க இந்த மாதிரி புகார் வந்திருக்குங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதாக வருது, இதை வந்து விசாரிக்கணும், இல்லாட்டி அவன் போய் பரப்பி விட்டான்டா ஜ உங்கள் கண்ணியத்தை விட ஜமாத்து கண்ணியம் போயிடும், இப்படிங்கிற ஒரு நிலையை ஜமாத்து சந்திக்கும் பொழுது ஒருவர் மீது வரக்கூடிய விசாரணையை வந்து நடத்தினார்களேயானால் அதுக்கு பேர் துருவுறதா? துருவுறது கிடையாது. இப்போ என் மேலே உங்களுக்கு ஒரு பெரிய புகார் இருக்குன்னா அழகாக வந்து ஜமாத்தில் சொல்லணும், சொல்லி விசாரிக்க சொல்லணும். அதை வந்து ஜமாத்து விசாரித்தா துருவுறதாகுமா? புகார் உண்மையாக பொய்யான்னு விசாரிப்பாங்க, பொய்ன்னா அதை டிக்ளேர் பண்ணுவாங்க, உண்மைன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ வந்து ஒரு விசாரணை புகார் என்று வந்து ஆதாரத்தோடு வந்து ஜமாத்தில் கொடுக்கப்பட்டு அதை வந்து ஒரு முகாந்திரம் இருக்குது என்கிற சந்தேகம் நிர்வாகிகளுக்கு வந்து அது வெளியில் ஒரு இஷ்யூவாகவும் ஆகக்கூடிய நேரத்தில் சில பேர் மீது இந்த ஜமாத்து விசாரணை செய்திருக்கிறதா, அல்லது அந்த ஜமாத்தே போய் வழியே போய் ஒரு ஆளையா புகார் வராமல் பிடிச்சி யார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்குதா? ஒரு ஆள் மேலே புகார் வரும்போது இப்போ என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ எங்களுக்கு சொல்லித்தாங்க. ஒரு ஆள் மீது பாரதூரமாக என்ன செய்யறது, இவர் பத்து லட்ச ரூபா மோசடி பண்ணிட்டான்னு ஒரு புகார் வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம துருவக்கூடாது, நான் நடத்த நடத்திட்டு போகிறாரு அப்படின்னு நாங்கள் இருந்தால் அப்போ இந்த ஜமாத்தில் நீங்கள்லாம் இருப்பீங்களா? அதை யோசிச்சு பார்க்கணும்ல. நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா மோசடி பண்ணிட்டேன், நான் ஒரு பத்து லட்ச ரூபா மோசடி பண்ணிட்டதாக நீங்கள் ஜமாத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. எல்லா நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க? அவங்க போயிட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நல்ல ஜமாத்துமீங்களா? பத்து லட்ச ரூபா நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன், என்னப்பா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கணுமா இல்லையா? அதை என்னை போட்டு என்னை போட்டு விசாரித்து அது என்ன மேட்ருன்னு சொல்லி நான் குற்றம் செஞ்சால் என் மேல் நடவடிக்கை எடுத்து, நான் குற்றம் செய்யலைன்னா அவனுக்கு விளக்கம் கொடுத்து அதை செய்கிறது தானே ஜமாத்து. அதை செய்யாமல் ஒரு ஜமாத்து இருந்தால் அவங்க துருவாமல் இருந்துட்டாங்கன்னு எடுத்துக்கிறீங்களா? அப்படி இந்த ஜமாத்து செய்திருக்கிறது. துருவம் யாரையும் துருவுனது கிடையாது இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த ஜமாத்தில் மாநில நிர்வாகி இருக்கிறாங்க, மாவட்ட நிர்வாகி இருக்கிறாங்க, கிளை நிர்வாகி இருக்கிறாங்க. அத்தனை பேர் மலக்குகளா?
சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? வெளிப்படையாக நல்லவங்களா தெரிகிறதுல ஒரு காவாசி பேராவது பத்து சதவீதம் பேராவது பல குற்றச்சாட்டுக்குள்ளானவங்க இருக்க தான் செய்வாங்க. வரலை. இப்போ ஒரு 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 கிளையில் தலைவராக இருக்கிறாரு, நல்லவராக காட்சி தர்றாருன்னா அதான் எங்களுக்கு தெரியும். மாநில நிர்வாகியாக இருக்கார், நல்லவராக காட்சி தர்றாருன்னா அதான் தெரியும் உலகத்துக்கு. அப்போ அதை நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னவா இருக்கலாம்? இப்போ நீக்கு நாட்களை விட பயங்கரமான குற்றம் ஒருத்தர் இருக்கலாம். ஆனால் நமக்கு அது தேவை கிடையாது. வெளியில் வராத வரைக்கும், புகார் வராத வரைக்கும் அதை சொல்ல இயலாது. அப்போ நாங்கள் துருவலையே எல்லா நிர்வாகிகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்பொழுது கற்ற மலக்குமார்களை வைத்திருக்கோம் நாங்கள் சொல்கிறோமா? இருக்கக்கூடிய நிர்வாகிகளே தப்பு செய்கிறவர்கள் இருப்பார்கள், அது எங்கள் கடமை கிடையாது. நீங்கள் ஆதாரத்தோடு கொண்டாந்து காட்டுங்க, நாங்கள் நடவடிக்கிறோம். காட்டலன்னா எல்லாம் நல்லவன் தான். காட்டாத வரைக்கும், புகார் வராத வரைக்கும் மனிதன்கிற முறையில் நாங்கள் என்ன முடிவு தான் எடுப்போம்? அனைவரும் நல்லவர்கள் தான். இதுதான் இப்படி தான் ஜமாத் நடக்குது. நாங்கள் துருவலை. அதே நேரத்தில் வெளிப்படையான சில தவறுகள், துருவுறது அல்ல, ஊரறிய உலகறிய ஒரு செய்தி நடக்கிறது, அதை வந்து வெளிப்படையாக சொன்னால் அதுக்கு பேர் துருவுறதா? மேடை போட்டு பேசுகிறத சொல்கிறாரு. மேடை போட்டு பேசுகிறதெல்லாம் அது ஸ்பை வச்சு கண்டுபிடிச்ச விஷயமா? இல்லை. வெளிப்படையாக உதாரணத்துக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். இந்த சுனாமின்னு ஒரு பிரச்சனை நடக்கிறது. இந்த சுனாமிக்காக வேண்டி மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. இந்த வசூல் வந்து வெளிப்படையாக பேப்பரில் போட்டு ரகசியமாக வசூல் பண்ணி நமக்கு ஒன்றும் தெரியலன்னு நம்மளும் சும்மா வந்துட்டு போயிடுவோம். எப்படி வசூல் பண்ணுறாங்க? பேப்பரில் போட்டு இந்த நிறைய இப்படி இவ்வளோ தந்தாங்கன்னு வரிசையாக லிஸ்ட்டு போட்டுகிட்டே வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்க? அந்த சுனாமி நிதி வர்றதெல்லாம் போட்டுக்கிட்டு வர்றாங்க. தமுகவை சொல்கிறேன், அவங்க பத்திரிகையில் சுனாமி என்னென்ன ஊரில் இவ்வளோ வந்துச்சு இவ்வளோ வந்துச்சு ஒரு தொகையை கொண்டாந்து என்ன செய்கிறாங்க? மொத்த தொகை எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை, ஒரு தொகை ஒரு ஐம்பது லட்சத்துக்கிட்ட என்ன அறுபது லட்சத்துக்கிட்ட ஒரு தொகை என்ன செய்கிறாங்க, சுனாமியிலேருந்து வசூல் பண்ணதுன்னு ஒரு தொகையை போடுறாங்க. என்ன சொல்லி விளக்கம் விளம்பரம் பண்ணுறாங்க? இந்த நிதியை கொண்டு சுனாமியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடு கட்டி தருவோம், இதுதான் அவங்க போட்ட விளம்பரம். அப்போ இதை போட்டுக்கிட்டே வர்றாங்களா? சுனாமி வந்து இப்போ நிதியும் நின்று போய் மக்கள்கிட்ட பேச்சே இல்லை. பார்க்குறோம், வசூலை மட்டும் போட்டாங்க, வீடு ஒருத்தரும் கட்டி கொடுக்கானாமே. அப்போ வெளிப்படையாக செஞ்சது இது, வெளிப்படையாக பேப்பரில் போட்டு செய்கிறாங்க. அப்போ வீடு கட்டி கொடுக்கலையே அப்படின்னு வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம மக்களுக்கு நன்மை செய்வதற்காக வேண்டி இவ்வளோ பெரிய தொகையை வசூல் பண்ணீங்களே, வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அது என்ன எங்களுக்கு உங்களுக்கு பகைக்காக இது நாங்கள் சொல்லலை. அந்த வீடு எங்கே? ஊர் விடாது கட்டி கொடுத்தீங்களா? வரவு மட்டும் கரெக்டாக போட்டீங்க, செலவு எங்கேன்னு ஒரு கேள்வி கேட்டோம். அவங்க என்ன செய்யலை, கடைசி வரைக்குமே அந்த ஒரு வீடு கூட இன்றைக்கி வரைக்கும் கட்டி கொடுக்கல. இந்த தேதி வரைக்கும் கூட அந்த தொகையை கொண்டு ஒரு வீடு கூட கட்டி கொடுக்கல. அப்போ வீடு கட்டி கொடுப்பதாக வசூல் பண்ணிவிட்டு ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டி அப்போ சுனாமி பாதுகாப்பு மையம்னு சொல்லி அவங்க அவங்களுடைய இயக்கத்துக்கு சொத்தாக வச்சுக்கிட்டாங்க. ஒரு பெரிய கல்யாண மண்டபம் கட்டி வச்சுருக்கிறாங்க. அது வந்து மக்களுக்கு ஒன்றும் அர்ப்பணிக்கலை, அவங்க இயக்கத்தினுடைய சொத்தாக இருக்கிறது. இதுக்காக வேண்டி அவங்களுக்கு ரூபா தந்தான். அப்போ ஊரறிய உலகறிய சுனாமியில் வந்து ஒவ்வொருத்தனும் அவன் பொண்டாட்டிக்கு அனுப்பாமல் அம்மா அப்பாவுக்கு அனுப்பாமல் ரூபாய் அனுப்புனான். அவன் பொண்டாட்டிக்கு அனுப்புகிற ரூபாயை சுனாமிக்குன்னு அனுப்புகிறான். எதுக்கு?
வெளிநாட்டில் அவ்வளோ கஷ்டப்படுறவன் இந்த சுனாமியுடைய கோர தாண்டவத்தை பார்த்துட்டு அந்த மக்களுக்குன்னு கொடுத்தானே, எவ்வளோ கண்ணீர் வ- வடிச்சவன் கொடுத்துருப்பான். அதை இவ்வளோ பெரிய இந்த காசில் இப்படி பண்ணுறாங்கன்ற ஒரு கோபம் வர்றது தப்பா? அதை வந்து நாங்கள் மேடையில் என்ன கேட்குறோம், ஏன்ப்பா இந்த வாங்கினியை கொடுத்தியான்னு கேட்டால் தான் நாளைக்கு செய்ய மாட்டான். இந்த கேள்வி கேட்ட சகோதரர் சுனாமியில் பாதிக்கப்பட்டவராக இருந்தார்னு வைங்க, அப்போ இந்த கேள்வி நியாயமாக அவருக்கு படமா படாதா? இந்த கேள்வி கேட்ட சகோதரர் வந்து சுனாமி பாதித்த ஒரு ஏரியாவை சேர்ந்தவராக இருந்து அவரும் இழந்திருந்தார்னு சொன்னால் நமக்கு தராமல் தின்ட்டாங்கன்னு நினைப்பீங்களா இல்லையா? உங்கள் உணர்வை நாங்கள் பிரதிபலிக்கிறது வந்து மேடை போட்டு தாக்குறது என்னது நாங்கள் தாக்கிட்டோம்? வெளிப்படையாக உழவு வச்சு துருவி துருவி கண்டுபிடிச்ச விஷயம் அல்ல இது. வெளிப்படையாக ஓப்பனாக அவங்க போட்ட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் கேட்குறோம். இது தப்பா? இது மாதிரி சில விஷயங்கள் ஒரு வெளிப்படையாக என்ன செய்கிறாங்க, ஒரு அரசு ஓட்டு கேட்க போகிறாங்க, ஒரு சாமியார் காலில் விழுந்து ஆசி வாங்குறாங்கன்னு பேப்பரில் படம் போடுறான், கோபம் வருது நமக்கு. நீ தலைவனாக இருந்து இப்படி செஞ்சீங்கன்னா சாதாரண மக்கள் போய் காலில் விழுவாங்களே, எப்படி நம்ம கண்டிக்கிறது? நீங்கள் ஒரு சமுதாய தலைவர்களாக இருக்கிறீங்களே இப்படின்னு கேட்டால் இது வந்து மே எதுக்கு இதை கேட்குறோம், நாளைக்கு செய்யக்கூடாங்கிறதுக்காக வேண்டி அதை பார்த்து நாலு பேர் முன்மாதிரி ஆக்கி மக்கள் கெட்டு போயிடக்கூடாங்கிறதுக்காக செய்கிறோம். இப்படி சில விமர்சனங்கள் நாங்கள் பண்ணுறோம், எங்களையும் பண்ணுறாங்க, நல்லா பண்ணிக்கிறட்டு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஆதாரத்தோடு பண்ணுகிறோம், திருந்தி கொள்வதற்காக பண்ணுகிறோம். அதே மாதிரி அவர்களும் மற்றவங்களும் பண்ணாமையாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம பண்ணுவதற்கு அதுக்கு என்ன வித்தியாசம் என்று கேட்டால், நம்ம வந்து எதை சொன்னால் நிரூபிக்க தயார், அதை வந்து நிரூபிக்க முடியும் என்று பொறுப்பேற்றுக் கொண்டு செய்கிறோம். மற்றவங்க நிரூபிக்க முடியாத விஷயங்கள்லாம் என்ன செய்வாங்க, பரப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் மார்க்கத்தில் தப்பு கிடையாதுங்க. ஒருத்தருடைய தவறை சொல்வது என்பது இப்போ ஹதீஸில் லைஃபு சைகின்னு சொல்கிறோம். அறிவிப்பாளர்லாம் குறை சொன்னா தானே லைஃப் ஆகும். இவர் ச பொய்யரு, இவர் சரியில்லைன்னு சொல்கிறோம். இதை பகைக்க நம்ம சொல்கிறோம். அவர் சரியில்லைன்னு சொன்னால் தான் தவறான செய்திகளை களை எடுக்க முடியும், நல்ல செய்திகள் மக்களுக்கு போய் சென்றட முடியும். அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ஒரு நன்மையை நாடி ஒருவருடைய குறைகளை சொல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். உங்கள்கிட்ட ஒருத்தர் பொண்ணும் கொடுக்கணுங்கிறக்காக அவங்கள்ட்ட கேட்குறாரு, அப்துல் காதர் தெரியுமான்னு கேட்குறாரு. அவர் பொண்ணை கொடுக்கறதுக்காக வேண்டி அப்துல் காதர் குடிகாரன்னு உங்களுக்கு தெரிகிறது, உங்கள் கடமை என்ன? அம்மாடி கொடுத்துக்கூடாதீங்க குடிகாரன்னு சொல்லணுமா இல்லையா? ஆ நான் யார் குறையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் குடிகாரனுக்கு பொண்ணை கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? அப்புறம் அவன் பாதிக்க ஒருத்தன் பாதிக்கப்படுறாங்க போது காப்பாற்றணுமா இல்லையா? பாதிக்கப்படாத விஷயம்னா நீங்கள் சும்மா இருந்துடலாம். உங்கள்கிட்ட ஒரு நண்பர் கேட்குறாரு, என் கடையில் வந்து இந்த இப்ராஹிமை வந்து கேஷியரா, இப்ராஹிம் யாராக இருந்தால் வச்சுக்கிற உதாரணத்துக்கு யாரா இப்ராஹிம் இருந்து என்னை தான் சொல்லிட்டு சொல்லிடக்கூடாது, இப்ராஹிமை கேஷியராக வைக்கலாமா அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாரு. உங்களுக்கு தெரியும் இப்ராஹிங்கிற ஒரு ஃப்ராடுன்னு தெரியும். உதாரணமாக இப்ராஹிம் ஃப்ராடுன்னு உங்களுக்கு தெரிகிறது. நீங்கள் என்ன சொல்லணும்? உங்கள் கடமை என்ன? கேஷியராக வச்சேன்னா கடை காலி சொல்லணுமா இல்லையா? நீங்கள் என்ன செய்கிறீங்க? அம்மா நாம் யாரையும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆ பரவாயில்லை வச்சுக்கிறீங்கன்னா அவன் பிச்சைக்காரனா போயிடுவான் இல்லைங்க. இப்போ ஒருத்தன் நம்மள்ட்ட ஆலோசனைன்னு கேட்டுட்டான்னு சொன்னால் அவனுக்கு மக்க சொல்லணுமா இல்லையா? அப்போ மக்கள் நான் ஃபித்ரான்னு வசூல் பண்ணுறாங்க, ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காக வசூல் பண்ணி கொடுக்கலன்னு சொன்னால் அப்போ அந்த ஏழை மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதா இல்லையா? இந்த மாதிரி விஷயத்தில் நாங்க செய்கிறோம். அவங்க கட்சிக்குன்னு வசூல் பண்ண தின்னுட்டாங்கன்னு என்னைக்காவது கேட்டோமா?
அது ஒரு இயக்க தமுக வேறு எந்த இயக்கமும் எடுத்துக்கிறோங்க, அவங்க இயக்கத்துக்கு எவ்வளோ வசூல் பண்ணுறாங்க, அந்த பணம் என்னாச்சு நம்ம என்னைக்காவது கேட்டோமா? அது எங்களுக்கு தேவையில்லை. இயக்கத்துக்கு கொடுத்தான், இயக்கம் என்ன வேணாலும் செய்வாங்க, அது திண்டா என்ன திங்காட்டி என்ன எங்களுக்கு என்னங்கிறேன். அந்த கட்சிக்குன்னு கொடுத்தான், அதை நாங்கள் கேட்க மாட்டோம். சுனாமிக்குன்னு பித்ராவுக்குன்னு குர்பானிக்குன்னு கொடுத்தா கொடுக்கணுமா இல்லையா? உங்கள் இயக்கத்துக்கு தரல இல்லை, எங்களுக்கு இயக்கத்துக்குன்னு தௌஹீத் ஜமாத்துக்கு அந்த கணக்கில் நாங்கள் வெளியிட்டுக்கிட்டா இருக்கிறோம். அதை நாங்கள் எந்த காலத்துலையும் கேட்க மாட்டோம். எதை கேட்போம்? ஃபித்ரான்னு தந்தால் ஃபித்ராவை கொடுத்தியா, சுனாமினா சுனாமி கொடுத்தியா அப்படின்னு எதை வந்து வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்லி வாங்குறீங்களோ அது கொடுக்கப்படாவிட்டால் அதை கேட்குற கடமை நமக்கு இருக்குதா? இது மாதிரி சில விஷயங்களை நாங்கள் கேட்டிருக்கோமே தவிர வேறு என்ன நாங்கள் செஞ்சிட்டோம்? அப்படி இருந்தாலும் வரம்பு மீறி மனிதர்கள் நம்மள்கிட்ட உள்ள சில பேச்சாளர்கள் கூட குறைய சொல்லியிருப்பார்களே, ஆனால் அதை சுட்டி காட்டுங்க, அதை அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். முன்ன பின்ன சொன்னவங்க இருக்கலாம். அப்படி இருந்தாங்கன்னா யார் முன்ன பின்ன சொன்னால் என்ன சொன்னாங்கன்னு எங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க. நாங்களே கூட சொல்லியிருந்தால் எங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க, மாற்றி கொள்கிறோம். புனை பெயர் சொல்லி திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது சொட்டி திட்டி இருக்கலாம். சில பேர் என்ன செய்யலாம், புனை பெயர்களை சொல்லி திட்டுறாங்கன்னா திட்டும் போதே அதை கண்டிச்சும் இருக்கிறோம். அதை வந்து நீங்கள் அது மாதிரி என்ன புனை பெயர் சொன்னாங்கன்னு இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு போஸ்ட் கார்டு போட்டால் கூட நாங்கள் திருத்திக்கிடுவோம். யாராவது இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அது மார்க்கத்தில் அனுமதி இல்லாத விஷயமா இருந்தால் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்கன்னு எங்கள் மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், அட்வைஸ் சொல்லிடுவோம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. தவறாக சொல்லியிருக்கலாம், புனைப்பெயர் சொல்லியெல்லாம் திட்டாமலாம் இருக்க மாட்டாங்க, இருந்திருப்பாங்க. அது என்ன புனைப்பெயர், யாரை பற்றி சொன்னாங்கன்னு ஒரு கார்டை போடுங்க, யாருங்கிறதையும் போடுங்க, விவரத்தோடு போடுங்க. அவருக்கு அறிவுரை சொல்லி நிறுத்திக்கிறோம், நியாயப்படுத்திட்டு இருக்க மாட்டோம். தப்பை தப்புன்னு ஒத்துக்கொள்வோம். ஆனால் சரியானதை வந்து நம்ம சொல்லத்தான் செய்வோம். அது வழங்கிக்கிறோங்க.